தம்பி இந்த வெண்டைக்காயில் போய் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தாக்க பிபி நார்மல் ஆகும். நிச்சயமாவா அப்படின்னா நிச்சயமாக ஆகும். எப்படி சாப்பிடணும்னு கேட்பீங்க. காலையில் அஞ்சு வெண்டைக்காய், மதியம் அஞ்சு வெண்டைக்காய், நைட்டு அஞ்சு வெண்டைக்காய். HIGH BP வந்துருச்சு, தொடர்ந்து மாத்திரை போட்டிருக்கோம், அது போடும்போது தான் கண்ட்ரோலாக இருக்குது. அதை விட்டுட்டாக்க பார்த்தீங்கன்னாக்க திரும்பி ஹை ஆயிடுது. இதுக்கு என்ன மருந்து இருக்குது அப்படின்னாக்க, அதனோட தோல், அதனோட சதை, அதனுடைய விதை பச்சை கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அதை குடிச்சிங்கனாலையும் நார்மல் ஆகிடும் பிபி. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் B P sugar, B P sugar, B P sugar. யாரை கேட்டாலும் பிபி இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது. இது என்னன்னா, இது என்ன சொல்கிறது, சொந்த பந்த மாதிரி ஆகிப்போச்சு. பிபி வந்துருச்சுன்னா சுகர் வந்துடுது, சுகர் வந்துருச்சுன்னா பிபி வந்துடுது. ரெண்டு பேரும் இணைப்பிரியாத நண்பர்கள் மாதிரி. சரி, இதுலேருந்து வெளியே வரத்துக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா, அதுக்கான இயற்கையான உணவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாகவே இருக்குது. HIGH BP வந்துருச்சு, தொடர்ந்து மாத்திரை போட்டிருக்கோம், அது போடும்போது தான் கண்ட்ரோலாக இருக்குது. அதை விட்டுட்டாக்க பார்த்தீங்கன்னாக்க திரும்பி ஹை ஆயிடுது. இதுக்கு என்ன மருந்து இருக்குது அப்படின்னாக்க, நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய். தம்பி இந்த வெண்டைக்காயில் போய் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தாக்க பிபி நார்மல் ஆகும். நிச்சயமாவா அப்படின்னா நிச்சயமாக ஆகும். எப்படி சாப்பிடணும்னு கேட்பீங்க. காலையில் அஞ்சு வெண்டைக்காய், மதியம் அஞ்சு வெண்டைக்காய், நைட்டு அஞ்சு வெண்டைக்காய் பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடணும். உணவுக்கு முன்னாடியா உணவுக்கு பின்னாடியான ஒரு கேள்வி. உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் சரி, உணவுக்கு பின்னாடி சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் சாப்பிட்றது ஆரோக்கியமானது. பச்சை வெண்டைக்காயை பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடணும். இப்படி கடிச்சு மென்று சாப்பிட்லாம், இப்படி கடிச்சு மென்று சாப்பிடணும். நல்லா கழுவிட்டு கடிச்சு மென்று சாப்பிடும்போது உங்களுக்கு பிபி ஹை பிபியாக இருந்தாலும் நார்மல் ஆகும். இது எவ்வளோ நாளைக்கு சாப்பிடணும்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. ஒரு ஆறு மாதம் சாப்பிடுங்க. தம்பி என்ன ஆறு மாதமா? ஏங்க பிபியோட பல வருஷம் சுற்றிட்டு இருக்கீங்க, ஒரு ஆறு மாதம் இருக்கிறது என்னங்க தப்பு? நல்லா புரிஞ்சுக்கங்க. பிபி நார்மல் ஆகணும்னா நல்ல நல்ல உணவுகள் எடுக்கணும், சரிங்களா? அதே சமயத்தில் சந்தோஷமாக இருக்கணுங்க. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். சந்தோஷமாக இருந்தாக்க பிபி நார்மல் ஆகிடும். எப்படி தம்பி சொல்கிறீங்க? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டுங்களா? ஹை பிபியில் இருக்குது, ரத்தம் கொதிக்குதுடா, வேணாம், அவ்வளோ கோவத்தில் இருக்க வந்தாத, பிபி தலைக்கேறுது அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச கடவுள், முன்னாடி வந்துட்டாருன்னு வைங்களேன், அந்த பிபி சர்ருன்னு இறங்குமா இறங்காதா? சாந்தமாயிடுவீங்களா அங்க மாட்டீங்களா? அப்போ எங்கெங்க போச்சு அந்த பிபி? அப்போ அந்த மனம் சார்ந்த பிரச்சனை தான் உங்களுக்கு அந்த உயர் ரத்த அழுத்தத்தை ஹைபிபியை கொண்டு வருது. உடல் சார்ந்த பிரச்சனை தான் அந்த ஹைபிபியை கொண்டு வருது இல்லைங்களா? அப்போது மனம்தான் எல்லா நோய்க்கும் காரணம். இந்த மனதை சரி பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். அப்போ ஹையாக இருந்த பிபி உங்களுக்கு பிடிச்சமான ஒரு காரியங்கள் வரும்போது இல்லை ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நார்மலாகிறது இல்லையா? நார்மல் ஆயிடுச்சு இல்லையா? அதான் சொல்லுவாங்க, பேரம்பேத்தி விளையாட பேரம்பேத்திங்களோட இந்த தாத்தா பாட்டிங்கெல்லாம் விளையாடுவாங்க. கொஞ்சம் விளையாடும்போது, ஏம்மா இன்னைக்கு பிபி மாத்திரை போலே, அட போப்பா, பேர பிள்ளைங்களோட விளையாடும்போது அந்த சந்தோஷத்துலேயே அந்த பிபி மாத்திரை தான், அந்த பிபியெல்லாம் எனக்கு போயிடுச்சு, அந்த சந்தோஷத்துலேயே எனக்கு நோய் குணமாயிடுச்சு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் என்னன்றனா சந்தோஷமாக இருக்கிறது எல்லா நோயும் குணப்படுத்தும். பிபி மட்டும் இல்லைங்க, எல்லா நோயும் குணப்படுத்தும். LOW BP இருக்குன்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் இருக்குல்ல, அதை நூறு கிராம் எடுத்து அதனோட தோல், அதனோட சதை, அதனுடைய விதை பச்சை கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அதை குடிச்சிங்கனாலையும் நார்மல் ஆகிடும் பிபி. இது எடுக்கும்போது பிபி மாத்திரை எடுக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. வெண்டைக்காய் எடுக்கும்போது பிபி மாத்திரை எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்கும்போது பிபி நார்மலாகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி அந்த பிபி மாத்திரையின் அளவை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிலாம் செஞ்சுட்டு வாங்க, பிபி இல்லாமல் நார்மலாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.